ஹோட்டல் ஸ்டைலில் பூரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கடலப்பருப்பு இந்த அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கசகசா ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு தீஞ்சிடாமல் பார்த்துக்கணும். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வணங்கணும். பாருங்கள், கடலப்பருப்பும் சோம்பு தீஞ்சிராமல் நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம மசாலா டேஸ்ட்டே வந்து மாறிடும். இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வரணும். நல்லா பொன்னிறமாக வணங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி ஸ்லைசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் தக்காளி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. மசிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ சின்ன பிஞ்ச் அளவுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதும் உருளைக்கிழங்கு 5 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு 5 வந்து வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் உருளைக்கிழங்காக இருந்தால் 3 உருளைக்கிழங்கு போதுமானது. ஸ்மால் சைஸ் அப்படிங்கிறனால, மீடியம் சைஸ் அப்படிங்கிறனால நான் 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்திருக்கேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் தண்ணி ஆட் பண்ணால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. பொட்டுக்கடல நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இது கரைச்சி ஆட் பண்ணுறப்ப தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் ஸ்பூனில் கலக்கி விடணும். நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே மல்லித்தழையை தூவி இறக்குனோம்னா நம்மளுடைய சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.